உன் அப்பா அம்மாவை காப்பாற்றணும்னா அதுக்கு முன்னாடி நீ என்னை அடிக்கணும், அந்த உருவம் ஒரு சிரிப்புடன் கூறியது. நீங்கள் என் கூட பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஹரிஷ் கண்களை சுருக்கி அந்த மனிதரை உற்று பார்த்தபடி கேட்டான். பயத்தின் காரணமாக அவனது உடலில் உள்ள ஆற்றல் வெடிக்க பீரங்கியிலிருந்து வெளிப்படும் குண்டை போல அந்த நிழலை நோக்கி பாய்ந்தான். தன்னுடைய முஷ்டியை மடக்கியவன் குத்துமதிப்பாக அந்த உருவத்தை தாக்க முயற்சித்தான். சீக்கிரமாக அந்த நபரின் கதையை முடித்துவிட்டு தன்னுடைய அப்பா அம்மா என்ன ஆனார்கள் என்பதை பார்க்க விரும்பியவன் கண்முன்னு தெரியாமல் அந்த உருவத்தை தாக்கத் தொடங்கினான். ஆனால் அந்த நிழல் மனிதரோ ஹரிஷின் ஆக்ரோஷமான பஞ்சை மிக எளிதாக தடுத்தார். அவனை லெஃப்ட் ஹேண்டில் டீல் செய்தவர், எதுக்கு இவ்வளோ வேகம் என கிண்டலாக கேட்டார். அதன்பின் அவர் மெதுவாக தன் மணிக்கட்டை மட்டும் அசைக்க ஹரிஷ் பின்னோக்கி விழுந்தான். ஆனாலும் அவர் ஹரிஷை காயப்படுத்த நினைக்கவில்லை. அந்த மனிதர் லேசாக தள்ளியதிலேயே கீழே விழுந்த ஹரிஷ் தன்னை நிதானப்படுத்தி கொண்டு ஸ்டடியாக நின்றான். அப்போது கூட அவர் தன் முழு சக்தியையும் பயன்படுத்தவில்லை என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. அப்படின்னா இவருக்கு இருக்கிற உண்மையான சக்தியோட அளவு என்னவா இருக்கும்? ஹரிஷுக்குள் கேள்வி எழ, ப்ளீஸ் நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள். எந்த வகையிலாவது நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? என் அப்பா அம்மாவை என்ன பண்ணீங்க? அவங்க சாதாரண மனுஷங்க. இந்த சிட்டியில் நடக்கிற எந்த அதிகார போட்டியிலையும் அவங்க தலையிடலை. அவங்களால யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லைங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஹரிஷ் ஒரு தவிப்புடன் கூற பதிலுக்கு அந்த உருவம் சிரிக்கும் சத்தம் மட்டும் கேட்டது. நீ என்னை காயப்படுத்தினேன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் இப்போதைக்கு எனக்கு இதை விட்ட வேற வழி இல்லை என்று அந்த மனிதன் சொல்லிவிட்டு சிரிக்க ஹரிஷுக்கு கோபம் வந்தது. அந்த மனிதன் இப்போதும் இருட்டை விட்டு வெளியே வராததால் அவனுடைய முகத்தை ஹரிஷால் பார்க்க முடியவில்லை. என்ன உளறீங்க? நான் கேட்ட கேள்விக்கும் நீங்கள் சொல்கிற பதிலுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்படின்னா காரணமே இல்லாமல் எதுக்காக என் பேரண்ட்ஸ் அட்டாக் பண்ணீங்க? கேட்ட ஹரிஷ் ரொம்ப குழப்பமாக உணர்ந்தான். அவன் தன்னை ஓரளவுக்கு பலசாலி என்று நினைத்திருந்தான். இப்போது அவனை விட பலசாலியான ஒருவரை சந்தித்திருந்தான். ஹரிஷ் சட்டென்று தன் பாக்கெட்டிலிருந்து நைட் டாகர் கத்தியை வெளியே எடுத்தான். அடுத்த வினாடியே வேகமாக பின்னால் நகர்ந்தவன் அந்த இடத்திலிருந்து மறைந்து போவது போல போக்கு காட்டிவிட்டு திடீரென அந்த நிழல் மனிதனின் முன்னால் தோன்றினான். தன் கத்தியால் ஹரிஷ் அந்த உருவத்தை குத்தப்போன நொடியில், அதை முதல்ல நிறுத்து, அப்புறம் நீ உன் மொத்த குடும்பத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். அந்த நிழல் மனிதன் திடீரென பதற்றமடைந்தான். அவன் தன் இரு கைகளையும் தூக்கியபடி ஹரிஷ் முன்னால் அமைதியாக அமர்ந்தான். உனக்கு சண்டை போடுறது பிடிக்கலையா? அப்புறம் என்கிட்ட இருந்து உனக்கு என்னதான் வேணும்? ஹரிஷ் அவனிடமிருந்து சற்று விலகி நின்று கத்தியை கீழே இறக்கியவாறு கேட்டான். நீ என்னோட மகனாக வரணும். உன் அப்பா அம்மா கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். அவங்க சந்தோஷப்பட்டாலும் நீ சம்மதிக்காமல் அவங்களால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன் என தயக்கத்துடன் விளக்க ஆரம்பித்தான். அது நடக்காத காரியம். என் குடும்பத்தை வச்சு என்னை மிரட்ட பார்க்குறீங்களா? இது என்ன புதுசாக இருக்குது? ஏதோ மார்க்கெட்டில் காய்கறி வாங்குற மாதிரி மகனாக வரணும் மண்ணாங்கட்டையை வரணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? கொஞ்ச நேரத்தில் அந்த மனிதன் ஏற்படுத்திய கடுப்பில் ஹரிஷ் எரிச்சலுடன் பேசினான். அப்படின்னா நீ என் மகனாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லையா?
இந்த முறை அந்த மனிதனின் குரலில் லேசான சிரிப்பு இழையோடியது. நீங்கள் என்னை அடிச்சே கொன்னாலும் அது நடக்காது. எனக்குன்னு அப்பா அம்மா இருக்கும்போது நான் ஏன் உங்களோட மகனாக வரணும்? உறுதியான குரலில் சொன்ன ஹரிஷ், இவன் ஒரு வித்தியாசமான ஆள் தான் போல. இப்படி ஒரு விசித்திரமான விஷயத்தை கேட்குறான். இப்படி வந்து மிரட்டி கேட்டால் யார் தான் சம்மதிப்பாங்க? சரியான லூசுன்னு நினைக்கிறேன் என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டான். அப்போது, ஒருவேளை அவரோட மகனாக போகிறதுக்கு நாங்கள் சம்மதிச்சா என்ன செய்யறது என்று ஒரு பழக்கமான குரல் கேட்டது. உடனே வீட்டில் இருந்த லைட்டுகள் அத்தனையும் எரிய அவனுடைய பெற்றோர் அந்த ரூமின் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தனர். மேலும் அவனுக்கு எதிரே ஒரு நடுத்தர வயது ஆண் நின்றிருப்பதை பார்த்தான். பதட்டப்படாத ஹரீஷ், மணி அண்ணா உங்கள் அப்பாவோட ரொம்ப வருஷ ஃப்ரெண்டு, வீரவேல் குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த ஃபேமிலியை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சும்மா அவகிட்ட விளையாட்டுக்கு அப்படி வம்பு பண்ணாங்க. வேகமாக அவன் பக்கத்தில் வந்த ரேவதி என்ன நடக்கிறது என்பதை விளக்கியபடி பாசத்துடன் மகனை பார்த்தார். அதற்கு என்ன ரியாக்ஷன் செய்வது என்று தெரியாமல் ஹரீஷ் திகைப்புடன் நின்றான். வீரவேல் ஃபேமிலியை பற்றி அவனுக்கு நன்றாகவே தெரியும். நாட்டில் பல சக்தி வாய்ந்த குடும்பங்கள் இருந்தாலும் அவர்களைப் போல இந்திய அளவில் பெயர் பெற்ற குடும்பங்கள் சிலதான் இருந்தன. உதாரணத்திற்கு ராஜேஸ்வரன் ஃபேமிலி சென்னையிலும் நியூயார்க்கிலும் புகழ்பெற்று விளங்கியது. ஜீவா, பூஜா போன்றவர்களின் ஃபேமிலியும் அப்படித்தான். அந்தந்த ஊர்களில் ஃபேமஸாக இருந்தார்கள். ஆனால் வீரவேல் ஃபேமிலி இவர்களிடமிருந்து மாறுபட்டது. நூற்றுக்கணக்கான வருட வரலாற்றை கொண்ட உயர்ந்த குடும்பம் அது. மற்றவர்களின் கவன ஈர்ப்பை தவிர்ப்பதற்காக அவர்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே பொது வாழ்க்கையிலிருந்து தங்களை மறைத்து கொண்டனர். இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு இருந்த பெயரும் புகழும் இன்னும் கூட மங்காமல் தான் இருந்தது. இதையெல்லாம் நினைத்து பார்த்தவன் ஒரு வழியாக சுயநினைவுக்கு வந்து, அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு எனக்கு தெரியாது என மனதிற்குள் சொல்லிக்கொண்டான். கூடவே அவ்வளவு பெரிய இடத்தில் இருப்பவர் எதற்காக தன்னை மிரட்ட வேண்டும் என்ற கேள்வியும் எழுந்தது. ஹரீஷ், இவரோட பேரு மணிவேல், உனக்கு மாமா மாதிரி. திடீர்னு எங்களோட ஞாபகம் வந்து இவ்வளோ தூரம் பார்க்க வந்திருக்காரு. உனக்கும் அவரோட பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுறதா உங்களோட சின்ன வயசுலேயே நாங்கள் பேசி வச்சுருந்தோம். இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே அதை பெரிய விஷயமா எடுத்துக்காம உன்னை தன்னோட மகனாக நினச்சிக்கிறேன்னு சொன்னார். ரேவதி உற்சாகத்துடன் கூற, நீங்கள் என்னம்மா பேசுகிறீங்க? ஹரீஷ் அதிர்ச்சியுடன் தன் தாயை பார்த்தான். அப்போ இவர் இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட கேட்டது உண்மைதானா? ஹரீஷ் புரியாமல் திகைத்து போய் நின்றான். ஏன் தம்பி இப்படி அசையாமல் நிற்கிற? மணிவேல் அண்ணனுக்கு சின்ன வயசுலேருந்தே உன்னை நல்லா தெரியும். அவருக்கு 2 பொண்ணுங்க மட்டும் இருக்கிறதுனால உன்னை அவரோட பையனாக நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறேன்னு சொன்னார். அதில் எதுவும் தப்பாக இருக்கிறதா எங்களுக்கு தோணலை. ரேவதி வெள்ளந்தியாக பேச ஹரீஷுக்கு எங்காவது சுவற்றில் போய் முட்டிக்கொள்ளலாம் என்று தோன்றியது. அம்மா, நீங்கள் ஏன் இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கீங்க? யாரும் அப்படி சும்மாலாம் மகனாக கூப்பிட மாட்டாங்க. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது என மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட ஹரீஷ் ஒரு நிமிடம் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்தான். அவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த சண்டையின் தொடக்கத்திலேயே அவர் தன்னை விட சக்தி வாய்ந்தவர் என்பதை உணர்ந்திருந்தான்.
மேலும் அவர் வீரவேல் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதையும் இப்போது தெரிந்து கொண்ட ஹரிஷ் இதன் மூலம் தனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா என்று யோசித்தான். எதுக்காக இவர் என்ன போய் அவரோட மகனாக வரணும்னு ஆசைப்படுறாரு? ஆனால் இது ஒரு வகையில் நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஆள் நமக்கு ஆதரவாக இருந்தால் நாம் நினைச்ச இலக்கை இன்னும் ஈஸியாக அடைய முடியும். முடிவெடுத்த ஹரிஷ் மெதுவாக மணிவேலின் பக்கத்தில் சென்று அவருடைய காலை தொட்டு வணங்கினான். சாரி அங்கிள், நீங்கள் யாருன்னு தெரியாமல் அவசரப்பட்டு அடிக்க வந்துட்டேன். நீங்கள் என்னை உங்களோட மகனாக நினச்சிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் ஹரிஷ் சொல்ல அவனுடைய தோளை தொட்டு தூக்கிய மணிவேல் சந்தோஷமாக அணைத்து கொண்டார். மோசமில்லை கதிர், இவனோட வயசில் உனக்கு இருந்த அதே அதிர்வு உன் பையன்கிட்டையும் இருக்கு சொன்ன மணிவேல் அவனுடைய முதுகில் தட்டி கொடுத்தார். ஹரிஷ், நீ நாளைக்கு என் கூட வந்து உன் அத்தையையும் பார்க்கணும், அவள் உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா என்றார் மணிவேல். அவரால் தன் சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவருக்கு கதிருடன் நல்ல உறவு இருந்தாலும் ஹரிஷை பார்க்கும்போது இன்னும் திருப்தியாக உணர்ந்தார். அதுவும் அந்த கத்தியை வீசும்போது அவரிடமிருந்த வேகம் இத்தனை வருடத்தில் அவர் இதுவரை யாரிடமும் பார்க்காத ஒன்று. அவன் நல்ல இளமையுடன் இருந்தான். அதோடு அதிக ஆற்றலையும் கொண்டிருந்தான். எதிர்காலத்தில் அவன் எவ்வளவு உயரம் ஏறுவான் என்பதை சொல்லவே முடியாது. இதையெல்லாம் நினைக்க நினைக்க மணிவேலுக்கு உற்சாகம் பொங்கி வழிந்தது. அவர் மனதிற்குள் பல்வேறு திட்டங்களும் உருவானது. இல்லை, நாளைக்கு என்னால் வர முடியாது, நான் ஒரு எமர்ஜென்சி வேலை விஷயமா மும்பைக்கு போக போகிறேன், அதை முடிச்சுட்டு வந்து ஆண்டியை பார்க்குறேன் ஹரிஷ் அவசரமாக சொல்ல அதை கேட்டு அவரின் முகம் மாறியது. அப்படியா, சரி பரவாயில்ல என்று சொல்லிக்கொண்டே மீண்டும் ஹரிஷின் தோளில் அவர் கை வைக்க ஹரிஷ் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று வினோதமாக உணர்ந்தான். ஆனால் அதற்கான காரணத்தை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கொஞ்ச நேரத்தில் ஹரிஷுக்கு ரொம்ப டயர்டாக இருக்க அங்கிருந்த ஒரு ரூமில் சென்று படுத்தான். வழக்கத்திற்கு மாறாக அவன் ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்ல அங்கே வந்த மணிவேல் ஒரு குழந்தையை தூக்குவதைப் போல ஹரிஷை தூக்கினார். சுற்றுமுற்றும் பார்த்தவர் யாரும் தங்களை கவனிக்காததை உறுதி செய்து கொண்டு அவனை தன்னுடைய காருக்கு கொண்டு சென்றார். அதே நேரத்தில் தன் ரூமில் படுத்திருந்த திலகாவிற்கு தூக்கமே வரவில்லை. தண்ணீர் குடிக்கலாம் என்று கீழே எழுந்து வந்தவள் அங்கு வந்து லைட்டை போட்டதும் அப்படியே மயக்கம் போடும் நிலைமைக்கு சென்றாள். ஏனென்றால் அவளுடைய ஹால் முழுவதும் ஆட்களால் நிரம்பி இருந்தது. நீங்க எல்லாரும் இந்த நேரத்தில் என் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தரோட வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி பெர்மிஷன் கேட்கணுன்ற பேசிக் சென்ஸ் கூட கிடையாது உங்களுக்கு. உடனே என் வீட்டில இருந்து வெளியே போங்க, இல்லாட்டி நான் போலீஸை கூப்பிடுவேன். திலகா பயத்தில் கத்தினார். அவசரப்படாதீங்க மேடம், நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு தெரியாத ஆளுங்க இல்லையே. நீங்கள் பவர் பில் வாங்கி தரேன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு, அது ஏன் இன்னும் எங்கள் கைக்கு வரலன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் சொன்ன ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் ப்ரொஃபஸர் தன் கையில் இருந்த கனமான கத்தியை அங்கிருந்த குட்டி டேபிளின் மீது வைத்தான். நீங்கள் எங்களை பார்த்து பயப்படலாம் தேவையில்லை. இப்போ எங்கள் கைக்கு பவர் பில் வந்தால் கூட அடுத்த செகண்டே நாங்கள் இங்கிருந்து கிளம்பிடுவோம். ஆனால் நாங்கள் கேட்டது கிடைக்கலனா என்ற இன்னொருவன் தான் சொல்ல வந்ததை முடிக்காமல் பாதியில் நிறுத்தி கொண்டான். அது திலகாவின் உடம்பில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. உங்களுக்கு பவர்ஃபுல் வேணும்னா அதை நீங்கள் ஹரிஷ் கிட்ட தான் கேட்கணும், அதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? திலகா முன்பு பேசியதையெல்லாம் மறந்துவிட்டு அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டார். அவருடைய கால்கள் நிற்க முடியாமல் கிடுகிடுவென்று ஆட அங்கிருந்த சோஃபாவை இறுக்கமாக பிடித்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டார். அப்படின்னா எங்களுக்கு பவர்ஃபுல் கிடைக்காது, அதைத்தானே சொல்றீங்க? கேட்ட அந்த ப்ரொஃபஸரின் முகம் கோபத்தில் சிவந்தது. அதை பார்த்த திலகா பயந்து போய் பின்வாங்க அங்கிருந்த ஏதோ ஒரு பொருள் தட்டிவிட்டு கீழே விழுந்தாள். ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் தெரியாம அன்னைக்கு அப்படி சொல்லிட்டேன். அந்த ஹரிஷ் எங்கே போய் தொலைஞ்சான்னு கூட எனக்கு தெரியல. நீங்கள் அவனை தேடி கண்டுபிடிச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் ஏன்னு கூட கேட்க மாட்டேன். திலகா பயத்தில் ஏதேதோ உளறினார். அப்படியா விஷயம்? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த ஹரிஷோட மாமியார் தானே? நீங்கள் எங்ககிட்ட இருந்தா உங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறதுக்காக அவன் கண்டிப்பாக பவர் பில்ஸோட வருவான்ல? அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் கோணல் சிரிப்புடன் சொல்ல அங்கிருந்த சிலர் திலகாவை வலுக்கட்டாயமாக தரையில் இருந்து தூக்கினார்கள். இல்லை, நான் வரமாட்டேன், என்னை விடுங்க, நீங்கள் சட்டத்தை மீறுறீங்க, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நடக்கும்னு தெரியும்ல? திலகா இப்போது மிரட்டி பார்த்தார். ஆனால் அவர்களிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் வராததை பார்த்தவள் இப்போது மிரட்டுவதிலிருந்து கெஞ்சுவதற்கு மாறினார். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, அவன் எங்க இருக்கான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. சொல்லும் போதே திலகாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இப்போது அவர் ஹரிஷை முன்பை விட அதிகமாக வெறுத்தார். தேவையில்லாமல் அன்றைய விஷயத்தில் தலையிட்டது தன்னுடைய தவறு என்பதை புரிந்து கொள்ளாமல் இது எல்லாவற்றிற்கும் காரணம் ஹரீஷ் தான் என்று மொத்த பழியையும் அவன் மீது போட்டார். அவரும் ஹரீஷிடமிருந்து அந்த பவர் பில் மாத்திரைகளை வாங்க எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார். தன்னுடைய செல்ல மகள் என்பதை கூட மறந்துவிட்டு சந்தனாவை மிரட்டியும் பார்த்தார். ஆனால் எதுவுமே வேலைக்காகவில்லை. இப்போதெல்லாம் திலகா போன் செய்தால் சந்தனா எடுப்பது கூட இல்லை. பிளாட்டிற்கு சென்றால் அவள் அங்கு இல்லை. சரி என்று அவள் வேலை பார்க்கும் தியானா மீடியாவிற்கு சென்றால் திலகாவின் பெயரை கேட்ட பிறகு அவர்கள் உள்ளே கூட அனுமதிக்கவில்லை. திலகா தனக்கான எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது போல உணர்ந்தார். அவருடைய மிரட்டல், கெஞ்சல் என எதுவுமே பலிக்கவில்லை. அவர்கள் அவளை தங்களுடைய வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு பறந்து விட்டார்கள். அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து இன்னொரு குழு அந்த வீட்டின் வாசல் கதவை தட்டியது. ஜன்னலின் வழியாக வீட்டின் உள்ளே யாரும் இல்லாமல் காலியாக இருப்பதை பார்த்தவர்கள் யாருக்கோ ஃபோன் செய்து இந்த விஷயத்தை சொன்னார்கள். சரி, எனக்கு புரியுது, நீங்கள் உடனே அங்கிருந்து கிளம்புங்க, யார் கண்ணிலையும் மாட்டிக்காதீங்க. மறுமுனையில் ஒரு குரல் எச்சரித்தது. அந்த குழு தலைவனுடன் பேசிவிட்டு ஃபோனை கட் செய்தபடி திரும்பிய ஆனந்த் அங்கிருந்து அகிலாவை பார்த்து உதட்டை பிதுக்கினார். என்னாச்சு, அவனோட ஒய்ஃப் கிடைக்கலையா? அகிலா தன் கணவனை பார்த்து கேட்டாள். இல்லை, ஹரிஷ் முன்னாடியே புத்திசாலித்தனமாக யோசிச்சு அவனோட ஒய்ஃபையும் மாமியாரையும் அங்கிருந்து வேற பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டான் என்று ஆனந்த் கோபப்படுவது போல நடித்தார். அங்கு மேஜையின் மீது இருந்த பொருட்களை எல்லாம் கீழே தள்ளியவர் ஹரீஷ் என்று டென்ஷனுடன் கத்தினார். அகிலாவின் மிரட்டலுக்கு பயந்து வேறு வழியில்லாமல் தான் அவர் சந்தனாவை கடத்த முயற்சி எடுத்தார். ஆனால் அது நடக்காமல் போனது ஒரு வகையில் அவருக்கு சந்தோஷத்தை தான் கொடுத்தது. அதை அகிலாவின் முன்னால் வெளிப்படுத்தினால் என்ன ஆகும் என்று தெரியும் என்பதால் அப்படி ஹரீஷின் மீது கோபமாக இருப்பதைப் போல காண்பித்துக் கொண்டார். அவன் இந்த அளவுக்கு புத்திசாலியா இருப்பான்னு நான் யோசிக்கல.
அகிலா ஹரிஷை கிண்டல் செய்ய ஆனந்த் அவளை ஆழமாக பார்த்தார். அவன் எப்போவுமே உன் மகனை விட புத்திசாலியாக தான் இருந்தான். சொல்லப்போனா அதான உன்னோட பெரிய பிரச்சனையே என்று அவருடைய பார்வையின் அர்த்தத்தை உணர்ந்தவள் வேகமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். இப்போ இதுக்கு வேற எந்த வழியுமே இல்லையா? அகிலா எரிச்சலுடன் கத்த, வேற என்ன பண்ண முடியும்? அதான் ஹரிஷ் புத்திசாலித்தனமாக அவங்களோட இடத்த மாத்திட்டானே என்றார் ஆனந்த். அப்போது சடனாக கண்கள் பளிச்சிட நிமிர்ந்த அகிலா, என்கிட்ட ஒரு வழி இருக்கு, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்களான்னு தெரியல என்று உற்சாகமாக கூறினாள். உன் மனசில் அப்படி என்னதான் பிளான் இருக்கு? எப்படியும் அது ரொம்ப கேவலமான ஐடியாவாக தான் இருக்கும் என்று தெரிந்தே ஆனந்த் கேட்டார். அப்போதே அவருக்கு தலைவலிப்பது போல இருக்க கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டார். அந்த ஹரீஷ் அவன் பொண்டாட்டிய எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான். அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ராஜேஸ்வரன் ஃபேமிலி இந்த சின்ன விஷயத்தை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்கா? அகிலா நக்கலாக சொல்ல மெதுவாக கண்களை திறந்து அவளை பார்த்த ஆனந்த், ஹரீஷும் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவன் தாங்கிறத நீ மறந்துட்டு பேசிகிட்டு இருக்க. அப்புறம் ஏதோ ஐடியா இருக்குன்னு சொன்னியே, அது இதுதானா என கேட்டார். இருங்க, அதை பற்றி தான் நான் சொல்ல வரேன் என்று அகிலா பெரிதாக பில்டப் செய்ய.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.